Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். இரவில் வாழைப்பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆறு வகையான முக்கிய பயன்கள் எவையெனில், வாழைப்பழத்தில் உள்ள மெக்னீசியம் என்கிற தாதுப்பானது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் என்கிற மன அழுத்தத்தை குறைக்க உதவும் ஹார்மோன் அளவை கட்டுக்குள் சுரக்கச் செய்து மன அழுத்தத்தை நீக்கி நிம்மதியான தூக்கத்தை தருகின்றது. இரவில் வரக்கூடிய மசில் கிராம்ஸ் என்கிற தசை பிடிப்பை வரவிடாமல் தடுக்கின்றது. வாழைப்பழம் ஜீரணத்தை துரிதப்படுத்துவதுடன், அதாவது கடினமான விரைவில் ஜீரணமாகாத உணவுகளை நெஞ்செரிச்சல் இல்லாமல் ஜீரணிக்க உதவுகின்றது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு அதிகம் சாப்பிட்ட திருப்தியை கொடுத்து உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. பெண்களுக்கு மாதவிடாயின் போது வரும் மென்சுரல் கிராம்ஸ் என்கிற பிடிப்பு வலியின் தன்மையை குறைக்கின்றது. நன்கு பழுத்த வாழைப்பழத்தை இரவில் எடுத்துக்கொள்ள இதிலுள்ள நார்ச்சத்து ஆனது கான்ஸ்டிபேஷன் என்கிற மலச்சிக்கலை சரி செய்கின்றது. அடுத்ததாக வாழைப்பழத்தை இரவில் உண்ணும் போது கவனிக்க வேண்டிய சில முக்கிய விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அதிகப்படியான வாழைப்பழங்களை ஒரே நேரத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது பிளாட்டிங் என்கிற வயிற்றுப்புசம் மற்றும் வாயு தொந்தரவுகளை உண்டாக்கிவிடும். உங்களுக்கு சளி தொந்தரவுகள் இருந்தால் சாப்பிட வேண்டாம். அது சளி மற்றும் இருமலை அதிகப்படுத்திவிடும். அதேபோல் காயாக உள்ள வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அது வயிற்று உபாதைகளை கொடுத்துவிடும். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் வாழைப்பழத்தை இரவு உணவு சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திற்கு பின் எடுத்துக்கொள்ள உடல் எடையை வெகுவாக குறைக்க உதவும். மேலும் இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.